சரோஜா வா சரோஜா, எப்போ வந்த? நீ என்ன அங்கேயும் நின்னு பாத்துட்டு கிடக்க?
நீங்க என்ன பண்றீங்கன்னு பாத்துட்டு இருந்தேன். ஆமா, பைக்குள்ளார என்னத்தையும் எடுத்து பதுக்கி வச்சிருந்தீங்களே, என்னது?
நான் என்ன பைக்குள்ள புதையெல்லாம் வச்சு பதுக்கி வச்சிட்டு இருக்கேன்? இந்தா என்னுடைய போட்டுக்கிற துணியை தான் எடுத்து பைக்குள்ள வச்சிருந்தேன்.
துணியா? இப்ப எதுக்கு துணி எல்லாத்தையும் பைக்குள்ள எடுத்து அடக்கி வச்சிருக்கீங்க?
வேற எதுக்கு? ஊருக்கு கிளம்பத்தியா?
என்னது, ஊருக்கு போறீங்களா? ஏன் என்னாச்சு? மாமாக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலையா?
என்ன சரோஜா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. அப்பா மாமா எல்லாரும் நல்லா இருக்காவோ, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல பாத்துக்க. நான் இங்க இருக்கிறது உனக்கு தான் கொஞ்சம் சங்கடமா இருக்குல்ல. குழந்தை விஷயத்துல நீ வேற கொஞ்சம் குழம்பி போயிருந்த. இவ்வளவு நாளா நம்ம வேற பேசாம இருந்தோமா, கண்டிப்பா நீ சாப்பிட மாட்டே, ஒழுங்கா மருந்து மாத்திரல சாப்பிட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உன் கூடவே இருந்து உன்னை பாத்துக்கணும்னு வந்தேன். இப்ப குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாம் நல்லா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த சந்தோஷமே எனக்கு போதும் பாத்துக்க. இதுக்கு மேல நான் இங்க இருந்து உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. அதனால தான் நான் ஊருக்கு கிளம்புறேன். நான் இங்க இருக்கிறது உனக்கு சுத்தமா பிடிக்கல, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் இப்ப ஊருக்கு கிளம்புறேன் பாத்துக்க. உங்க அப்பா அம்மாவோட கொஞ்ச நாளைக்கு இங்கே இரு, அவங்களும் உன்னையும் நல்லா பாத்துக்கிடுவாங்க. நீயும் எதையும் போட்டு மனசுல போட்டு குழப்பாம ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு, சரியா? ஆஸ்பத்திரிக்கு போகும்போது நான் வந்து உன்னை அழைச்சிட்டு போறேன்.
எதுக்கு? ஒண்ணும் தேவையில்லை. அதை பாத்துக்கிறதுக்கு எங்க அம்மா எல்லாம் இருக்காவல, நான் அவங்கள என்ன கூட்டிட்டு போவாங்க, நீங்க போங்க.
என் மேல இருக்கிற கோவத்துல நீ சாப்பிடாம இருக்காது. வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு தான் அது கெடுதல் பாத்துக்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் சரியாகி வந்திருக்கு. குழந்தையும் இப்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீ வீக்கா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காம ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு. நான் அத்தைக்கிட்ட மாமா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்.
போறாரு பாரு, அப்படியே தான் போன சொன்னா உடனே போயிட்டு வர்று. இந்த மனுஷன் இருக்காரே, எப்படா இங்கிருந்து போனா நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சிருப்பாரு போல இருக்கு. நான் தான் ஏதோ கோவத்துல போகணும்னு சொன்னேன், அதுக்குன்னு இப்படியே போவாரு. சரி, இந்த மனுஷன் எப்பவும் மாற மாட்டாரு. அவருக்கு அந்த வீடு தான் முக்கியமா போச்சு. மறுபடியும் அவங்க அக்கா வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறதுக்காக தான் இப்படி வேறசா போறாருன்னு நினைக்க. ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரிய மாட்டேங்க. கேட்டி சரோஜா, இப்ப எதுக்கடி ஓன உட்காந்து ஒப்பர வச்சிட்டு கிடக்குவா? நீ பண்றதுல கொஞ்சமாவது சரியா சொல்லு. நான் என்னம்மா பண்ணேன்? ஆமா, நீ என்ன பண்ண? ஒண்ணும் பண்ணாத மாதிரி கேட்காதடி. மாப்பிள்ளை இந்த வீட்டுல இருக்கிறதே நானும் பார்த்துதான் கண்ணே. நீ மாப்பிள்ளை கிட்ட ஒழுங்கா முகம் கொடுத்து கூட பேசுறது இல்ல, அந்த மனுஷங்கிட்ட சிரிச்சு பேசுறது இல்ல, உட்காந்து பேசுறதும் இல்ல. நானும் பார்த்துட்டே கிடந்தேன். புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள பொதுவான ஆளுங்க வரக்கூடாதுன்னு இருக்காண்டி நானும் அமைதியா கிடந்தேன். ஆனா இப்ப மாப்பிள்ளை ஊருக்கு போனதுக்கு அப்புறம் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்குவா. என்னடி இதெல்லாம்? சின்ன சின்ன சண்டை சத்துரு வரதான் செய்யும். அதுக்கோசரம் பேசாமலே ஒவ்வொருத்தரும் பார்க்காமலே இப்படியே இருந்துட முடியுமா? சொல்லு பாப்பா. அடியே, ஒரு பொருள் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாது. அது நம்மளை விட்டு காணாம போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமை தெரியும். அந்த மாதிரி தான் உன் புருஷன் நீ என்னதான் பேசாம இருந்தாலும் பொண்டாட்டி புள்ள முக்கியம்னு வந்து உன் கூட இருந்து இம்புட்டு நாளா உன்னைய பாத்துக்கிட்டாரு. அப்ப அந்த மனுஷனை பார்த்து பார்க்காத மாதிரி இருந்தேன், பேசாம இருந்தேன். இப்ப அவரு பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்குவா. ஏம்மா, நான் தான் சொன்னேனேம்மா, அவர் பண்ண தப்பு தானே. இந்த உலகத்துல யாரும் தப்பு பண்ணாம கிடக்கா? ஏன் நீ பண்ணாம இல்லையா? அம்மா இங்க பார் சரோஜா, உன்னை சொல்லி காட்டுறேன்னு நினைக்காத. ஏற்கனவே கல்யாணத்துல உனக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும்ல. முன்னாடி ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வா. இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சுதான் உனக்கு நாங்க கல்யாணம் கட்டி வச்சோம், அது உனக்கே தெரியும்ல.
உன் மனசை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காண்டி நாங்க எதுவும் சொல்லல. எல்லாரும் வாழ்க்கையிலயும் காதல்ன்றது கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் தான் பாத்துக்க. அது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் கை கொடுக்கறது இல்ல. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வர காதல் கண்டிப்பா கை கொடுக்கும். மாப்பிள்ளைய புரிஞ்சுக்கிட்டு நீ மாப்பிள்ளையோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்றேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு பேசாம இருக்கிறது நல்லது இல்ல கண்ணே. இங்க பாரு சரோஜா கண்ணே, இம்பிட்டு வருஷமா வளர்த்தவன் அப்பா அம்மா உன்னை அடிச்சாலும் திட்டினாலும் கோவப்பட்டாலும் அடுத்த செகண்ட் நீ அதெல்லாம் மறந்துடும்ல. அந்த மாதிரி தான் மாப்பிள்ளை வந்து அவங்க அக்கா வந்து வளர்த்து விட்டுருக்காவோ. அக்காக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அந்த மனுஷனால தாங்க முடியல, அதனால அப்படி பேசியிருப்பாரு. அதையே மனசுல வச்சுக்கிட்டு நீ இப்படி பேசிட்டு இருந்தா என்ன நல்லாவா இருக்கு சொல்லு பாப்போம். மாப்பிள்ளையோட சேர்ந்து சமாதானம் வழிய பாரு. இப்ப உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது. இதுக்கப்புறமா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறது சரியா இருக்காது. நீ குழந்தை மாதிரி நடந்துக்காம ஒரு குழந்தைக்கு அம்மாவா ஆக போறேன்ற நினைப்போடு நடந்துக்க, அப்படிதான் சொல்லுவேன். அம்மா சொல்றது சரிதான். ஏதோ நான் ஆத்திரத்துல அவசரப்பட்டு அன்னைக்கு வந்துட்டேன். அதுக்கோசரம் அப்படியே இருந்தா நல்லாவா இருக்கும். ஆனா இந்த மனுஷனும் வரியா சரோஜா வீட்டுக்கு ஒரு வார்த்தை கூட கேட்காம அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. கேட்டா நான் கோவமா பேசுதுன்னு சொல்லுதாரு. மணி இங்க வாப்பா.
சொல்லுங்க பெரியமா.
எப்ப மணி எங்கப்பா உன் பொண்டாட்டி ஆளே காணோம். தாலி பிடிச்சு கொட்டது அதோட பார்த்ததே சரி. அதுக்கப்புறம் எங்க கிளம்பி போனானே தெரியலையே, எங்க போயிருக்காவ?
அவர் ரூமுக்குள்ள அழைச்சிட்டு நடக்க பெரியமா, தலை வலிக்குதுன்னு சொன்னா கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் போனா.
ஓஹோ அப்படியா, சரி சரி. இதான் சம்மந்தி வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்தவங்களா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு சாப்பாடு எடுத்து வை போ.
சரிங்க பெரியமா.
இந்த பொண்ணு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க வீட்டு ஆளுங்களும் வந்திருக்காவளே, உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசுவோம், அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு பக்கத்துல இருந்து விசாரிப்போன்னு ஒரு எண்ணம் இருக்க அப்புறம் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட சொல்லல. நாங்களா சொன்னதுக்கு அப்புறம் தான் பேசுறாங்க அந்த அம்மா. என்ன நினைப்பாவா வீட்டுக்கு வந்தவங்க இப்படி இருக்கும்போது? ஏன் வீட்டுக்கு வந்த மருமவ போய் உள்ள அடைஞ்சிட்டு கிடந்தா வந்தவங்கள என்ன பேசுவாங்க? இவளை என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மறிக்குழந்தே வாங்க அத்தை. நான் வரதுல இருக்கட்டும், நீ எதுக்காக உள்ள வந்து இப்படி உட்காந்துருக்கவா? அக்கம் பக்கத்து வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, உங்க வீட்டு ஆளுங்க வந்திருக்காங்க. அவங்களோட இருந்துட்டு ஒரு 5 நிமிஷம் பேசலாம்ல. அதை விட்டுட்டு யார்கிட்ட எதுவும் பேசாம இப்படி ரூமுக்குள்ள வந்து அடைஞ்சு கிடந்தா அப்புறம் அவங்க உன்னைய பத்தி என்ன நினைப்பாவா? இல்ல அத்தை, அது வந்து கொஞ்சம் தலைவலி மாதிரி இருந்துச்சு அதான். இங்க பாரு மறிக்குழந்தை, நானும் பார்த்துட்டே இருக்கேன். உங்க வீட்டு ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் நீ சகஜமா சிரிச்சு பேசுற மாதிரியே தெரியல. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன நினைப்பாவோ? நாங்க தான் உன்னைய காட்டு கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாவளா? எதுக்காண்டி இப்படி மூஞ்சிய வந்து சோகமா வச்சிருக்க? ஏதாவது இருந்தா சொன்னதுன்னு தெரியும். ஐயோ அத்தை, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அது உண்மையை சொல்ல போனா எங்க அத்தை என்ன புரிஞ்சுக்காம கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன். அவங்க கிட்ட சண்டை போட்டு மட்டும்னால பேசாம இருந்தேன். இப்ப திடீர்னு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்காத்தே. அதனால நான் எதுவும் பேசல பாத்துக்கிடுங்க. சரியா போச்சு, நீ இதான் சாக்குன்னு பேசாம இருந்தே. அதுக்கப்புறம் அவங்க உன்னை பத்தி இன்னும் தப்பா தான் நினைப்பாவோ, என்ன இந்த பொண்ணு இப்படி கிடக்குன்னு. நடந்ததெல்லாம் நினைச்சிட்டு இல்லாம பழையபடி சந்தோஷமா சிரிச்சு பேசுனீன்னா பரவாயில்ல, இந்த புள்ள பழசெல்லாம் மறந்துட்டு நல்லபடியா பேசுது, வீட்டுக்கு வந்தவங்கள மதிக்குதுன்னு அவங்களும் கொஞ்சம் பெருமைப்படுவாங்க. ஆனா நீ எதுவும் பேசாம அப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருந்தா இருக்க இருக்க பாரு இந்த பிள்ளைக்கு எவ்வளவு கோவம் பத்தியா எவ்வளவு திமிரு பத்தியான்னு பேசதான் செய்வாங்க. முதல்ல வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட முகம் கொடுத்து பேசு. எதிரியவே இருந்தாலும் நம்ம வீட்டு வாசல மிதிச்சதுக்கு அப்புறம் அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு குடிக்க தண்ணி கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய குடும்ப வழக்கம் பாத்துக்க.
அதை விட்டுவிட்டு நீ இப்படி எதுவும் பேசாம இருந்தீங்கன்னா எல்லாம் சரியா போயிடுமா சொல்லு? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உன் அத்தை. இந்த பாரு, ஆரம்பத்துல ஏதோ அவசரப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரியாம பேசிருக்கலாம். அதையே மனசுல நினைக்கிறது சரியா வராது மாதிரி குழந்தை. அவங்க கிட்ட முகம் கொடுத்து பேசு. உனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தா அந்த அம்மா உன்னை அடிச்சாங்கன்றதுக்காண்டி அவங்க கிட்ட பேசாம இருப்பியா? முடியாதுல்ல. அதே மாதிரி அவங்களையும் நினைச்சுக்க. உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாவோ, அது தப்பா சொல்லு? என் மேலதான் தப்பு அத்தை, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எப்படி உள்ள வரலாங்களா? வாங்க சம்மந்திம்மா, என்ன உள்ள வரதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கீங்க? வாங்க. இல்ல நீங்க ஏதோ பேசிட்டு கிடந்தீங்க, நான் தான் தொந்தரவு பண்ணிட்டேனா? சேச்சா அப்படி ஒண்ணும் இல்ல சம்மந்திம்மா. நீங்க மறி குழந்தைக்கு வாங்கி போட்டே இல்ல செயினு, அது ரொம்ப அழகா இருக்குன்னு பேசிட்டு இருந்தோம். பாருங்க, நீங்களே பாருங்க, மறி குழந்தை கழுத்துக்கு அந்த நெக்லஸ் எவ்வளவு எடுப்பா இருக்குன்னு பாருங்க. என்ன மறி குழந்தை, நான் சொல்றது சரிதானே? ஆமா அத்தை, ரொம்ப நல்லா இருக்கு. புதுசா வந்திருக்க டிசைனு அப்பதான் வந்துச்சா, நான் தான் உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி சம்மந்திமா, நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். நீங்க போய் சாப்பிடுங்க சம்மந்திமா. சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் மத்தவங்க யாராவது சாப்பிடாம இருந்தா சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு வரேன். ம் சரிங்க. மறிக்குழந்து பாத்துக்குமா. அச்சோ, அத்தை என்ன நம்மளுக்கு தனியா விட்டுட்டு போயிட்டாவோ? சரி, நாமளும் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தா நல்லா இருக்காது, நம்மளும் பொறுமையா பேசுவோம். வாங்க அத்தை, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. இருக்கட்டுமா, உன்னை பார்த்து பேசலாம் தான் வந்தேன். ஆமா, இந்த வீட்டுல நீ சந்தோஷமா தானே இருக்க? என்ன தப்பு கேக்குறீங்க? நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை. நீங்க வந்த உடனே நான் உங்ககிட்ட வந்து பேசிருக்கணும். ஏதோ நான் அன்னைக்கு உங்களை கொஞ்சம் கோவத்துல அப்படி இப்படி பேசிட்டேன். இப்ப எந்த முகத்தை வச்சு உங்ககிட்ட பேசுறதுன்னு எனக்கு தெரியல பாத்துக்கிடுங்க. அதனால தான் நான் பேசாம அமைதியா இருந்துட்டேன். நான் பேசாம இருந்ததுனால நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. நீங்க எனக்கு நல்லதான் பண்ணிருக்கீங்க. அதை நான் தான் புரிஞ்சுக்காம உங்களை கோவத்துல அன்னைக்கு அவசரப்பட்டு வார்த்தையால திட்டிட்டேன். நீ அண்ணன் பொண்ணு நீ யாருக்குன்னு சொன்னது? என்னை பொறுத்த வரைக்கும் நீயே என் மக மாதிரியா? உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நான் இப்படி ஒரு கல்யாணத்தை உனக்கு பண்ணி வச்சேன் பாத்துக்க. மாப்பிள்ளையும் சரி, இந்த வீட்டுல இருக்கும் மத்தவங்களும் சரி, ரொம்ப நல்லவங்க. கண்டிப்பா அவங்க நீ புரிஞ்சுப்ப, உன்னை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, எனக்கு நல்லா தெரியும்ல. கோவத்துல வார்த்தை வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் தான். அதுக்காண்டி நாமளும் பதிலுக்கு கோச்சிக்கிட்டே இருக்கிறது நல்லதில்லை. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. அழுவாத கண்ணே, விடு. அதை நான் சொல்லிட்டல, எனக்கு அதை பத்தில எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு. என் கவலையெல்லாம் இந்த வீட்டுல நீ சந்தோஷமா இருக்கியா இல்லையா ஒவ்வொரு நாளும் நான் நினைச்சு பார்த்துருக்காதே. ஆனா இங்க வந்து கண்கூரா பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ என் மனசு குளிர்ந்து போச்சு பாத்துக்க. நீ சந்தோஷமா இருக்கான்னு உன் வாயால சொன்னதுக்கு அப்புறமா நான் அதை நம்பாம இருப்பேனா? இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நான் உனக்காண்டி அமைச்சு கொடுத்த இந்த வாழ்க்கை கண்டிப்பா உனக்கு நல்லதான் பண்ணிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. யாரு என்ன பேசினாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நான் இனி பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஆமா, உங்க அப்பா உனக்கு போன் போட்டு பேசினாரா? எங்க இருக்காருன்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா? இல்ல அத்தை, கல்யாணம் ஆனப்போ போனவர் தான், எங்க போனாருன்னே தெரியல. இது வரைக்கும் போன போட்டு பேசல. மனசுக்கு ரொம்ப சங்கடமாவும் இருக்கு, ஒரு பக்கத்துல பயமாவும் இருக்கு. எம்மாடி, இப்ப எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கவா? உங்க அப்பங்க அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. என்னதான் இருந்தாலும் என் கூட பிறந்த அண்ணனாச்சே, அப்படியே விட்டுற முடியுமா? உன் மாமன் கிட்ட சொல்லி தேட சொல்லியிருக்கேன், கண்டிப்பா அண்ணனை கண்டுபிடிச்சிடலாம். கவலைப்படாத சரியா? இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா? அழுவாம இரு முதல்ல. அவரும் தாத்தாவும் கூட அப்பாவை தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த தகவலும் இல்ல.
அப்படி என்னதான் உங்க அப்பனுக்கு உன் மேல கோவமா தெரியல. இது அவ்வளவு பெரிய விஷயமும் இல்லை. அந்த மனுஷனா எப்ப புரிஞ்சு போறோம். சரி விடு, அதெல்லாம் நினைச்சு நீ எதுவும் வருத்தப்படாத சரியா? கண்டிப்பா உங்க அப்பாவை கண்டுபிடிச்சிடலாம். சரி அத்தை. ஆமா, நீ காலையில இருந்து சாப்பிடாம விரதம் இருக்குன்னு உன் அத்தை சொன்னாவோ. தாலி பிடிச்சி கோத்த உடனே நீ வந்து ரூமுக்குள்ள உட்காந்துட்டியே. நீ எப்படி இப்ப சாப்பிட்டுருக்க மாட்டே. வா, மாப்பிள்ளை தம்பி வெளியே இருக்காரு, ரெண்டு பேரும் வந்து முதல்ல சாப்பிடுங்க வாங்க. இல்ல அத்தை, எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இந்த பாரு, நீ பசி தாங்காத பொண்ணுன்னு எனக்கு தெரியும் பாத்துக்க. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டேன் போல. வா, முதல்ல வந்து சாப்பிடு. மாப்பிள்ளை வெளியே உனக்காக தான் சாப்பிடாம காத்துட்டு இருக்காரு பாரு. வா, மனசுல எதுவும் வச்சுக்காம இனி மட்டும் சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு மாதிரி குழந்தை. வா. சரிங்க அத்தை. என்னங்க வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா?
வாடி வா, உன்னை எதை தேடிட்டு இருக்கி. வேண்டாத வீட்டுல உட்காந்துருந்தா வேடிக்கை தானே பார்க்க முடியும். இங்க எனக்கு வெறுப்பா இருக்கு பாத்துக்க. எப்பதான் நம்ம வீட்டுக்கு போவோம்?
ஏங்க இப்படி பேசுறீங்க? யாராச்சும் கேட்டா அப்புறம் என்ன நினைப்பாவ? கொஞ்ச நேரம் அமைதி இருங்க.
இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறது உனக்கே தெரியும்ல. உனக்காகவும் அம்மாக்காகவும் தான் இங்க வந்தேன். மத்தபடி எனக்கு இங்க வர ஒரு துளி கூட விருப்பமே இல்ல. அதான் எல்லா சடங்கும் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன இங்க இருக்கிறதுக்கு எனக்கே சங்கடமா இருக்கு பாத்துக்க. நம்ம வீட்டுக்கு கிளம்பி போலாம் பாத்துக்கலி.
நல்லா இருக்கு நீங்க சொல்றது. அங்கங்க முறை பசங்க அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அப்படின்னு சொன்னாலே வந்து விடுறதுக்கே மனசு வராது. ஆனா நீங்க என்னடா உங்க அத்தை பொண்ணுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படி வந்து போலாம் போலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இங்க பார்ட்டியா அத்தையே சொல்லாதே, ஆத்தத்தை கலப்பாத சொல்லிட்டேன். அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. முதல்ல அமைதி இரு.
சரி சரி, கோவப்படாதீங்க. அவ்வளோத்தையா அத்தை உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்பணும்னு சொன்னாங்க. வாங்க, அதனால தான் உங்களை கூட்டிட்டு போகிறதுக்காண்டி வந்தேன்.
அப்பாடியோ, இப்பதான் நிம்மதியா இருக்கு. முதல்ல நம்ம எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம்னு இருக்கு. என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி வருமா? அடுத்தவங்க வீட்டுல வந்து உட்காந்துருந்தாலும் அமைதியா தான் இருக்கும் தோணுமே தவிர அதுல ஒரு சந்தோஷமா இருக்காது. என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி வராது இல்ல. வா வா, சீக்கிரம் போவோம்.
என்ன இப்படி துண்டக்கார துணியக்காரன் ஓடுதாரு? ஏன் அவருக்கு இங்க இருக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு போல இருக்கு. அது சரி.